நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் கார் மட்டும் இல்லாமல் லோடு வண்டியும் சேல் பண்ணக்கூடிய ஸ்ரீ செந்தூர் கார்ஸோட அப்டேட்ஸாக வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ லொக்கேஷன் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா புதுக்கோட்டையில். இதே மாதிரி நம்ம நிறைய வீடியோ வந்து இது வரைக்கும் ஒரு மூணு நாலு அப்டேட் வரைக்கும் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த அப்டேட்டில் நம்ம பார்க்கக்கூடிய வண்டி எல்லாமே பார்த்திங்கன்னா லோடு வண்டியும் பார்க்க போகிறோம், கார் பார்க்க போகிறோம். எல்லா வண்டியுமே இந்த வண்டியில் ஒரே வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன மாதிரி வண்டிலாம் இருக்குங்கிறது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். லொக்கேஷன் பார்த்திங்க அப்படின்னா மதுரை மெயின் ரோடு, புதுக்கோட்டையிலேருந்து மதுரை மெயின் ரோட்டில் மாலையீடு அப்படிங்கிற இடத்துல தான் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்ரீ செந்தூர் கார்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுடைய Contact நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஸோ வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போது ஒரு ஒரு வண்டியோட அப்டேட்டாக நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அப்படி நம்ம ஃபஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கிற வண்டி பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுகி ஈக்கோவில் ஏசி வரக்கூடிய வண்டி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் லைவாக பாருங்கள். இன்டீரியரும் நல்லாவே தான் இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காப்புல. அதே மாதிரி இன்ஜின் பொறுத்தளவுக்கு சூப்பராக இருக்குன்னு இருக்காங்க. அண்ட் டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. லொக்கேஷன் நம்ம புதுக்கோட்டையில் தான் பார்க்கணும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுக்கு வெறும் மூணு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரரூவா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்தால் கண்டிப்பாக இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியில் ஸ்விஃப்ட் விடிஐ எலிஃபென்ட் கிரே கலரில் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், டீசல் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு லிட்டர் டீசலுக்கு மைலேஜ் நல்லா கொடுக்கும். பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாகவே இருக்கும். இன்ஜின் பொறுத்தளவுக்கு சூப்பரான கண்டிஷனாக இருக்கும். பாடியை பொறுத்தளவுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும்னு இருக்காப்புல. இன்டீரியர் அதை விட சூப்பராகவே வந்திருக்கும். ஏசி எல்லாமே இந்த வண்டியில் வந்து ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா மூணு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரரூவா மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டையும் கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஸோ நேரில் வாங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்திங்க அப்படின்னா மஹிந்திராவில் கேயூவி ஹண்ட்ரட். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ் சீட்டர் வெஹிக்கிள், அதாவது ஃப்ரண்ட்லேயுமே உங்களுக்கு மூணு பேர் உட்காரப்பில் இருக்கும். இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியினுடைய ஆர்டிஓ பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை ஆர்டிஓலே இருக்குது. வண்டியினுடைய இன்ஜின் பொறுத்தளவுக்கு ஒரு பெட்ரோல் இன்ஜின். இந்த வண்டியினுடைய பாடி அவுட்லைனும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாகவே இருக்கும். இன்டீரியர் பற்றி சொல்லணும் அப்படின்னா இன்டீரியருமே வெல் நீட்னஸ் கண்டிஷன்லேயே வந்து இருக்கும். ஸோ ஃபர்தர் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கூட டீட்டெயில்ஸ் வேணும்னா கூட நீங்கள் தாராளமாக ஸோ ஸ்ரீ செந்தூர் கார்ஸோட நம்பர் கொடுத்துருக்கேன், Contact பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம லோடு வண்டி செக்மெண்ட்டில் நம்ம பார்க்குற வண்டி டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பதினெட்டு மாதம் லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஏழு மாதம் வந்து லைவில் இருக்குது. புக் எல்லாமே சரண்டர் கண்டிஷனில் இருக்கும். லொக்கேஷன் பொறுத்தளவுக்கு நம்ம புதுக்கோட்டையில் தான் பார்க்கணும். நிறைய பேர் டாடா ஏஸ் கோல்டு கேட்டிங்க. இன்றைக்கி அப்டேட்டில் கோல்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பேப்பர்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டு. ஸோ நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, குயிக்காக கால் பண்ணி பை பண்ணிக்கோங்க.
அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ரெனால்ட் டஸ்டர் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியுடைய அவுட் அவுட்லுக் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டாப் மாடல் தான். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டாகவே வந்திருக்குது. அதுவும் எட்டு மாதம் கரண்ட்டில் இருக்குது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. இன்ஜின் எல்லாமே சூப்பராக இருக்கும். டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. அண்ட் பாடி அவுட்லைனும் நல்லாவே இருக்கும். மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ரெண்டு ஓனருக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் வெறும் மூணு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரரூவா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற வண்டி Toyota Innova two point five V type top end model. Alloy wheel, A B S, airbag எல்லாமே வரக்கூடிய டைப்பு. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் கிடையாது. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்கள், நல்லாவே வந்திருக்கும். இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் நல்லாயிருக்கும். இன்டீரியர்லாம் நீங்கள் லைவாகவே வந்து பாருங்கள். A C, power steering, power windows, airbag, A C எல்லாமே வந்து வந்துடும். இந்த வண்டிக்கான ரேட் ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ஆறு லட்சத்தி எண்பதாயிரத்தை குறைச்சி பேசி நல்ல பட்ஜெட்டுக்கு வாங்கிக்கலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி டொயோட்டோ இட்டியாஸில் லிவா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஜிடி வேரியன்ட் டீசல் வண்டி, பியூர் ஒன் போர்டு. வண்டி பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள், ரெட் கலரில் நல்லாவே இருக்குது. இன்ஜின் எல்லாமே நல்லாவே வந்திருக்கும். இது ஒரு பியூர் ஒன் போர்டு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங் தான். இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா லைவாக தான் இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கான ரேட் மூணு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே லைவாக பாருங்கள். ஸோ வண்டிக்கான ப்ரைஸை நேரில் வந்து குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம லோடு வண்டி செக்மெண்ட்டில் பார்க்குறது டாடா ஏஸ் ஹெச்டி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் நாலு, எஃப்சி எட்டு மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்குன்றக்கப்பல புக் எல்லாமே சரண்டர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கான ரேட் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் மட்டும் கேட்குறாங்க. லோ பட்ஜெட்டில் லோடு வண்டி தேடுற நண்பர்களுக்கு மஸ்ட்டாக ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம லோடு வண்டியில் பார்க்குற வண்டி Bolero pickup Max Trucks plus ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில், எஃப்சி கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் அஞ்சு மாதம் லைவில் இருக்குது. இந்த வண்டிக்கு இந்த டயர் பாடி இன்டீரியர் எல்லாமே நல்லாவே வந்திருக்கக்கூடிய இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மட்டும் கேட்குறாங்க. அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது, எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் அஞ்சு மாதம் வேலிடோட இருக்குது. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் விசிட்னா கண்டிப்பாக இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து பார்க்குற டாடா ஏஸ் ஹெச்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டியினுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், பதினெட்டு registration, number of owner single owner கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டாக இருக்குது. புக் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே சரண்டர் கண்டிஷனில் இருக்குது. மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலும் பதினெட்டு மாடலுமா இருக்கிற வண்டியை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் மூணு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. ஸோ வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் லைவாக பார்த்துக்கோங்க. தொட்டி எல்லாமே நல்லாவே வந்திருக்கு. ஸோ வண்டியை நேரில் விசிட் பண்ணால் கண்டிப்பாக இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். இது போக இவங்ககிட்ட என்னென்ன வண்டிலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டவேரா இருக்குது, குவாலிஸ் இருக்குது, டாடா இண்டிகோ இருக்குது, குவிட் இருக்குது, அப்புறம் இதே மாதிரி எர்டிகா வந்துருக்குது. அண்ட் ஆம்னிலே ரெண்டு ஆம்னி இருக்குது, ஹியூண்டாய் ஐ டென் வந்து இருக்குது. அண்ட் இந்த மாதிரி நிறையா வண்டி இருக்குது. டிசைர் இருக்குது, ஆம்னி இருக்குது. இந்த மாதிரி நிறைய வண்டிகள் இது போல் நிறைய வண்டிகள் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. டீ போர்டாக இருக்கட்டும், ஒன் போர்டாக இருக்கட்டும், எல்லா வண்டிகளுமே இவங்ககிட்ட வந்து கிடைக்கும். ஸோ வண்டி பார்க்குற லொக்கேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ லொக்கேஷன் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. ஸோ வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள், வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்கள் மனசுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறையா ஷாப் ரிவ்யூஸ் தெரியணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி தாராளமாக எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.